சீமான் ஒரு தற்குறி. அவன் விருந்தாளிக்கு பிறந்தவன். இதுல நான் தப்பா சொல்லல, உண்மையை சொல்றேன் நான்.
தளபதி தளபதி TVK TVK TV தளபதி தளபதி TVK TVK.
அவங்க அம்மா பேரு யாரு, அவங்க அப்பா யாருன்னு சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். புரியுதுங்களா? அவன் ஜாதி என்ன ஜாதின்னு சொல்ல சொல்லுங்க முதல்ல. புரியுதுங்களா? அவன் வந்து தற்கொலை. அவன்
2026ல இருக்கு எங்க ஆட்டம்.
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பத்தியும் அறிஞர் அண்ணாவை பத்தியும் பேசுறதுக்கு இந்த நாதாரி இன்னும் என் வாயில அசிங்கமா வந்துடும். வேறு அத்தனை பேரும் மன்னிச்சிருங்க, என்ன மன்னிச்சிருங்க.
மாணிக்க லாரன்ஸ் வீடு அது.
நான் வந்தா என்ன செய்வேன்? தலைநகரை 5 தலைநகரங்களை பிரித்து மாத்திருவேன். தலைநகரை மாற்றுவோம், தமிழகத்தையே மாற்றுவோம். அதான் முதல் பக்கம்.
இவன் வந்து சீமான் வந்து விருந்தாளிக்கு பிறந்தவன். அவனுக்கு கொள்கை எல்லாம் கிடையாது. அது இதுக்கு முன்னாடி என்ன பண்ணா, எம்ஜிஆர் பத்தி அப்படியே இப்படியே உயர்த்தி பேசினான். இப்போ திமுக கிட்ட போய் பைய கட்டிங்க செட்டிங் பண்ணி வாங்கணும் வந்ததுக்கு அப்புறம் அண்ணாவையும் எம்ஜிஆரையும் போட்டு தாக்குறான்.
நான் நகர்ப்புறத்துக்கு வந்தோடனே உடற்பயிற்சி அது இதெல்லாம் செய்ய ஆரம்பிக்கும் போது புரோட்டீன் எடுக்கணும் போது
அவங்க ரெண்டு பேருமே தெய்வங்களாயிட்டாங்க. மக்கள் அத்தனை பேரும் பாக்குறாங்க. அவனை செருப்பால் அடிக்கணும், செருப்பால் அடிக்கணும், அவனை செருப்பால் அடிக்கணும், அவனை.
நீ 24 தேர்தலை பாரு, மொத்தம் 2 காலையும் 2 பந்து வச்சு ஏத்துவேன். போ திமுக அங்கிட்டு போ, அதிமுக அங்கிட்டு போ, இங்கிட்டு போ, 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 போடா, போ, போங்க, இங்கிட்டு போ. காங்கிரஸ் பிஜேபி ஆட்டமே கிடையாது. சும்மா பிரதமர் வேட்பாளர் யாரு? நான் தான்டா பிரதமர். இது ஏன் நாடு? 10 வருஷம் பிரதமரா இருந்து மோடி செஞ்ச ஒரு சொல்லு, ஒன்னு சொல்லுப்பா.
தொடப்பத்தால் அடிக்கணும் அவனை. அந்த சீமானை தொடப்பத்தால் அடிக்கணும். அவன் வாய் திறந்தாலே பொய். <laughs>